அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயமேனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு நட்சத்திரங்களின் சூப்பர் ஸ்டார் இதுதான் இதேதான். இப்போ சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது ஒரு ஃபீல்டில் மிக உச்சத்தில் இருக்கக்கூடிய நபரை குறிக்கக்கூடியதான் அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம். அதே மாதிரி நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரம் மிக சூப்பர் ஸ்டாராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இவை முழுக்க முழுக்க நட்சத்திரங்களின் அடிப்படையில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் தான், தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நட்சத்திரம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஆதிக்க பலம் பொருந்திய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். இந்த படத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன நட்சத்திரம்னு தெரிஞ்சிருக்கும். சுவாதி நட்சத்திரம் தான் அந்த நட்சத்திரம். ஒரு ஆணுடைய ஜாதகமோ அல்லது பெண்ணுடைய ஜாதகமோ சுவாதி நட்சத்திரமாக இருந்தால் இவர்களுக்கு திருமணம் செய்யும் பொழுது திருமண பொருத்தம் அப்படிங்கிறது தனியாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மிக சுபிட்சமான நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். எங்கேயாவது ஒரு வேலைக்கு வெளியே போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த சுவாதி நட்சத்திரக்கார நபர்களை உங்கள் கூட அழைச்சிட்டு போனாலே அந்த காரியம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விடும் அப்படிங்கிறது நம்பகமான உண்மை. அதே சமயத்தில் இந்த சுவாதி நட்சத்திரக்கார நபர்கள் உங்கள் நட்பு வட்டாரத்திலோ உங்கள் குடும்பத்திலேயோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுடன் தொடர்பு இருந்தால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி, நன்மைகள் அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். சுவாதி நட்சத்திரத்திற்கு காரணகர்த்தாவே நரசிம்மர் தான். நாளைங்கிற பேச்சே நரசிம்மருக்கு இல்லை. அப்போது இந்த நரசிம்மர் அவதரித்த நட்சமா நட்சத்திரமான அந்த சுவாதி நட்சத்திரம் அந்த நபர்களுக்கும் எதாக இருந்தாலும் உடனே டக்கு டக்குன்னு நடந்தாகணும். எதையும் போஸ்ட்போன் பண்ணால் அவங்களுக்கு பிடிக்காது. ரெண்டாவது வந்து இந்த கடலில் முத்து உருவாகிறது எப்போ அப்படின்னா இந்த சுவாதி நட்சத்திர நாளில் தான். அப்போ அந்த அளவுக்கு வலிமை பொருந்திய ஒரு தீர்க்கமான சூப்பரான நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். ஆணோ பெண்ணோ இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தாலே அவங்க மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் இயல்பாகவே அவர்களிடம் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு வசீகர தோற்றம், வெற்றி மேல் வெற்றி பெறுறது, வாழ்க்கையில் ஜெயிக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, மற்றவர்களுக்கு வழிகாட்டுறது, ஆலோசனை கூறுறது, இதெல்லாம் இவர்களுடைய ஹேபிட்டாக இருக்கும். அதே சமயத்தில் எங்கே ஒரு தீமை நடந்தாலும் சரி, ஒரு கொடுமை நடந்தாலும் சரி, ஒரு உண்மைக்கு புறம்பான விஷயம் நடந்தாலும் சரி, இவங்களால் அதை டாலரேட் பண்ணிக்க முடியாது, எதிர்த்து கேள்வி கேட்டுருவாங்க. ரெண்டாவது, அந்த சுவாதி நட்சத்திரம் இருக்கிறதே துலாம் ராசி தான். துலாம் ராசியோட சி சின்னமே தராசு தான். அப்போ எதுலேயுமே நடுநிலையோடு இருக்கிறதுல இந்த சுவாதி நட்சத்திரக்கார நபர்கள் உன்னதமாக இருப்பார்கள், முதலிடம் பெறுவார்கள். ஆக நட்சத்திரங்களில் சூப்பர் ஸ்டார் எது என்று கேட்டால் அது இந்த சுவாதி நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்தில் ஒரு நபர் உங்களிடம் தொடர்பு இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக எப்பொழுதும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.